Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நாம் நல்ல டேஸ்ட்டாக அதே சமயம் நல்ல பஞ்சு போல் ஒரு sweet தான் இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. இது செய்யறதுக்கு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு நான் உளுந்து வந்து எடுத்துக்கிறேன். இது செய்யறதுக்கு ரொம்ப டைமெல்லாம் எடுத்துக்காதுங்க, நம்ம வந்து குயிக்காக வந்து செஞ்சிடலாம். இந்த உளுந்தை வந்து தண்ணி சேர்த்து ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. நல்லா இந்த மாதிரி கழுவி எடுத்துட்டு நம்ம வந்து ஊற வச்சுக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கலாங்க. இது வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து நல்லா ஊறட்டுங்க. இப்போ க்ளோஸ் பண்ணிடலாம். இந்த ஸ்வீட்டை வந்து நீங்கள் ஒரு டைம் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா திரும்ப திரும்ப செய்ய சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஊறின உளுந்தை தண்ணி இல்லாமல் நம்ம வந்து வடித்து எடுத்துக்கலாங்க. தண்ணி வந்து சுத்தமாக வந்து இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நான் வந்து வடிகட்டியில் சேர்த்துட்டு நல்லா வடித்து எடுத்துக்கிறேங்க. இந்த மாதிரி நல்லா வடிஞ்சதுக்கு அப்புறமா இதை வந்து ஒரு மிக்சர் ஜாருக்கு வந்து நம்ம சேர்த்துடலாம். இந்த ஸ்வீட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரொம்ப வந்து இனிப்பு வந்து சேர்க்க போகிறது இல்லைங்க. மைல்டான இனிப்பு தான் இருக்கும். ஆனாலும் நமக்கு வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உளுந்தை வந்து சேர்த்ததுக்கு அப்புறமா இதில் வந்து வெல்லம் வந்து நான் இனிப்புக்காக சேர்த்துக்கிறேன். ஒரு கப் உளுந்துக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து அரைக்கப் அளவுக்கு குண்டு வெல்லம் வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்து அரைச்சிக்கலாங்க. நான் பாருங்கள் கொஞ்சமாக சேர்த்துட்டு இது கூட நல்லா வாசனைக்காக அஞ்சு ஏலக்காய் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நான் எடுத்தது பார்த்தீங்கன்னா அரைக்கப்பளவுக்கு குண்டு வெல்லம் தாங்க எடுத்திருந்தேன். நம்ம வந்து அரைக்கும் போது தண்ணியெல்லாம் சேர்க்கக்கூடாது. அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வெல்லத்தை சேர்த்தே வந்து நம்ம வந்து அரைச்சிக்கணுங்க. அரைச்செடுத்த மாவு கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் அரிசி மாவு வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாங்க. நம்ம என்னதான் வந்து தண்ணியே தெளிக்காமல் அரைச்சா கூட வெல்லம் சேர்க்கும் போது மாவு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லூஸாக இருக்கும். அதுக்காக ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் அரிசி மாவு வந்து சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா சோடா உப்பெல்லாம் நம்ம எதுவுமே சேர்க்க தேவையில்லைங்க. வெறும் உளுந்தை மட்டும் நம்ம வந்து வெல்லம் ஏலக்காய் சேர்த்து அரைச்சிருக்கோம். அது கூட ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, அவ்வளோதான். சோடா உப்பு சேர்க்காமலேயே நமக்கு இந்த sweet பார்த்திங்கன்னா நல்லா பஞ்சு போல் நமக்கு வந்து கிடைக்குங்க. மாவு வந்து நல்லா கலந்தாச்சு. மாவு பார்த்தீங்கன்னா bonda போடுற கன்சிஸ்டன்சியில் வந்து இருக்குதுங்க. பாருங்கள், நான் வந்து கொஞ்சமாக எடுத்து உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இந்த மாதிரி குட்டி குட்டி பால்ஸாக வந்து நம்ம போட்டுக்கலாம். எண்ணெய் வந்து சூடானதுக்கு அப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி பால்ஸாக வந்து நம்ம போட்டுக்கலாங்க. ரொம்ப பெருசாக போட்டோம்னா வந்து நமக்கு வந்து வேகாது. அதனால் இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து நம்ம போட்டுக்கலாம்.
வெல்லம் சேர்த்துருக்கிறதுனால நமக்கு உடனே கலர் வந்து சேஞ்ச் ஆயிருங்க. அப்பப்போ இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு பொறுமையாக நம்ம வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக நமக்கு பஞ்சு போல் உளுந்து bonda வந்து ரெடி ஆயாச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட from our nest சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.